இந்த மாதம் ரொம்ப விசேஷித்த மாதம் எங்களுக்கு. ஏன்னா இதே பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி என் பிறந்த நாள் அன்றுதான் இயேசு என்னை முழு நேர ஊழியத்துக்கு அழைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் இருபத்தி ரெண்டு வயது பூர்த்தியான நேரத்தில் ஆண்டவர் எனக்கு கிஃப்டாக கொடுத்ததுதான் இந்த Light of the World Ministries. இந்த ஊழியத்தினுடைய நோக்கம் சுவிசேஷங்கள் சொல்லப்படாத கிராமங்கள், பட்டணங்கள், தேசங்களில் சுவிசேஷம் சொல்லப்படணும். முதல் நோக்கம், the vision of our ministry is to preach gospel in unreached places. ரெண்டாவது, திருச்சபைகளே இல்லாத இடங்களிலே ஆலயங்களை எழுப்பணும். சபை பாகுபாடு இன்றி, ஸ்தாபன வித்தியாசங்கள் இன்றி ஆண்டவருடைய திருவார்த்தையை இதில் இந்த அறுபத்தி ஆறு புஸ்தகம் உண்டு, ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தும் விசேஷம் வரை. இந்த அறுபத்தி ஆறு புஸ்தகங்களில் இருக்கிற சத்தியத்தை மாத்திரம் இயேசு சபையை குறித்து, ஒவ்வொரு தனிப்பட்ட நபரை குறித்து, அவர் எரேமியா முதல் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின்படி தேசங்களுக்காக என்னை தீர்க்கதரிசியாக தாயின் கருவில் உருவாகும் முன்பே அபிஷேகித்தபடினாலே தேசங்களை குறித்து, தேசத்தை ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்களை குறித்து, இப்படியாக பல பலப்பட்ட மக்களை குறித்து தேவ கிருபையினாலே இந்த வேத வசனங்கள் உட்பட்டு சத்தியத்தை சத்தியமாய் உலகமெங்கும் பறைசாற்றுகிறதை ஒரு நோக்கமாக கொண்டிருக்கிறது தான் the Light of the World Ministry. We emphasize only the word of God and truth of gospel, and we share about the coming of Christ. கிறிஸ்துவின் வருகை குறித்தும் எல்லா சபைகளுக்கும் ஸ்தாபனங்களுக்கும் எடுத்துரைக்கிறது நோக்கமாய் கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ரட்சிப்பு மாத்திரமல்ல, அடுத்து அவர்களை சீஷர்களாய் மாற்றணும். That's more important. The desire of Jesus is to make disciples. அதாவது இயேசுவின் மனதின் வாஞ்சை தம் நாமத்தை நம்புகிற சிறியவர்கள், பெரியோர்கள், வாலிபர்கள் எல்லாரும் அவருடைய சீஷர்களாய் மாறி இதோ உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டார் அல்லவா, அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே the Light of the World Ministry ஆனது அதிக பங்கை வகிக்கிறது. ஆகவே தயவுசெய்து உங்கள் ஜெபங்களிலே நினைவு கூறுங்கள். மணியராக எனக்கு என்ன தகுதி, நான் ஏன் என் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்துட்டே இருக்குன்னா, இந்த இடத்துல வந்து நிற்க நான் ஏமாத்துறேன். உங்களை போன்ற மக்களுக்காக இரவும் பகலும் அந்த திறப்புல கண்ணீர் விட்டு பிரார்த்திக்க நான் ஏமாத்துறோம்.
இன்னைக்கு எங்களால் இந்த உலக ரீதியான பணத்தை சம்பாதிக்க எவ்வளோ படிப்பு இருக்கு, வசதி இருக்கு. இந்திய அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், மூணுலேருந்து ஐந்து சதவீதம் உள்ள பிராமணர்கள் தான் அட்மினிஸ்ட்ரேஷனை கண்ட்ரோல் பண்றாங்க. அப்படிப்பட்ட இடத்துல பிறந்த நாங்கள் இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த மேன்மையை எண்ணாம, ஜாதி பெருமை பேசாம, உலக பொருளாசைக்கு அடிமையாகாம, உலகத்துல மனுஷனை ஆத்ம ஆவி சரீரத்தை கரைப்படுத்துகிற இச்சைகள், கோபங்கள், அருவருப்புகளுக்கெல்லாம் இடம் தராம, ஆண்டவரே எங்களையும் காப்பாற்றும், எங்களால மற்றவர்களையும் காப்பாற்றும் சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறோமே. காரணம் என்ன தெரியுமா? அந்த காரணத்தை தான் இப்போ நம்ம சிந்திக்க போறோம். நீங்களும் எங்களோடு சேர்ந்து கொள்ளணும். அதுக்காக தான் இந்த ஆராதனையில கர்த்தர் என்ன அனுப்பி இருக்கிறார். வாசிக்கலாமா? ஏசாயாவின் புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் இந்த லைவ் நிகழ்ச்சியை யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் நாங்கள் பதிவு பண்ணுவோம். யாக்கோபின் வம்சத்தாரே,
கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள்.
கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள். இந்த வார்த்தையை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது எல்லாரும் முதலாவது கவனத்தை ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நீங்க திருப்பணும். ஏன்னா அநேகருடைய வாழ்க்கையில அவர்கள் வெளிச்சத்தில் அல்ல, இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகருடைய வாழ்க்கையில இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பது கூட பொருள் தெரியாதபடி அல்லது புரிந்து கொள்ளக்கூடாதபடி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஏராளம். பிரியமானவர்களே, இது தேவனுடைய அறைகூவல். It is a call of Almighty. நல்லா கவனிங்க, இங்க சொல்லப்பட்டிருக்கு, யாக்கோபின் வம்சத்தாரே கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். It is invitation from Almighty. இது தேவனாகிய கர்த்தருடைய ஒரு அற்புதமான ஒரு அழைப்பு. It is a call of Almighty, சர்வ வல்லவருடைய அழைப்பு. இதை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளணும். யார் வெளிச்சத்தில் நட நடக்க முடியும்? Are we walking in light? இன்னைக்கு செய்தியின் தலைப்பு அதுதான். கொஸ்டின் மார்க் போட்டுக்கோங்க. நாம் வெளிச்சத்தில் நடக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு தான் இந்த செய்தியை ஆண்டவர் தொடங்க வைத்திருக்கிறார். ஏன்னா பதில் மனிதராக என்னிடத்தில் உண்டு, ஆனால் உங்களிடத்திலும் ஒரு பதிலை எதிர்பார்த்து இங்கே சேனைகளை கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். நல்லா கவனிங்க, யாருக்கு வெளிச்சம் தேவை, எங்கே வெளிச்சம் தேவை? ஆதியாகம புஸ்தகத்துல முதல் அதிகாரத்துல இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா தெரியும். When you read Genesis chapter one verse two and three.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது.
ஆ ம் ம்
ஆழத்தின் மேல் இருள் சு- இருந்தது.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
ஆ ம் தொடர்ந்து வாசி.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார்.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார்.
வெளிச்சம் உண்டாயிற்று.
வெளிச்சம் உண்டாயிற்று. Let there be light, there was light. வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். யாருக்கு இந்த அழைப்புனா, கடலின் ஆழத்திலே இருள் இருந்தது அல்லவா? அந்த இருள் நிறைந்த இடத்துக்கு தான் இந்த அழைப்பு போய் சேர வேண்டும். It is a the suitable place. பார்த்தீங்கன்னா the people or the place where we could see darkness. இருள் இருக்கிற இடத்துல தான் இந்த அழைப்பாகிய சத்தம் தொனிக்கப்பட வேண்டும். அப்போ நீங்க சொல்லலாம், ஐயா எவ்வளோ light இருக்குங்க, எவ்வளோ பகல் வேளையில நாங்கள் இங்க வந்திருக்கிறோம், இது எங்களுக்குரியது இல்லையா? உண்மையாகவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருடைய குடும்பத்தை குறித்து கர்த்தர் பேசுகிறார், ஒவ்வொருடைய ஊழியத்தை குறித்து கர்த்தர் பேசுகிறார், ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து கர்த்தர் பேசுகிறார். இந்த செய்தியை உலகத்தின் பல நாடுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசத்தின் தலைவர்களை குறித்து கர்த்தர் பேசுகிறார். அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிற ஸ்தலமாகிய அது இஸ்லாமிய தேசமோ, ஐரோப்பிய தேசமோ, அமெரிக்க தேசமோ அல்லது எந்த தேசங்களா இருந்தாலும் அந்த தேசங்களை குறித்து தான் கர்த்தர் சொல்றார். Let there be light, there was light. ஆண்டவர் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். யார் நடக்க முடியும்? நான் கேட்டேன், are we walking in light? நாம் வெளிச்சத்தில் நடக்கிறவர்களா? ஆம் என்று நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களாலே தேவ சத்தம் எது, மனுஷ சத்தம் எது, சாத்தானின் சத்தம் எது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறதா? Could you able to discern the spirit of God? ஆவியானவருடைய அந்த தன்மையை புரிந்து கொள்ள முடிகிறதா? Could you able to discern the voice of Satan, voice of men and voice of Almighty? மூணு சத்தம் இந்த பூமியில உண்டு. நல்லா கவனிங்க, மூன்று விதமான சத்தங்கள் இந்த பூமியில தோன்றும். ஒன்று, நாம் பேசுகிற மனுஷர்களுடைய, நாம் அனுதினமும் கேட்கிற மனுஷனுடைய சத்தம். ரெண்டாவது, மனிதர்களை வஞ்சனைக்குள்ளாக சத்திய வசனத்தை விட்டு வலது பக்கம் இடது பக்கம் சாயும்படி இயேசுவை போல பாவனை செய்கிற, இயேசு அல்ல, நன்மை அல்ல, நன்மை தருவது போல, அக்கறை அல்ல, அக்கறை உங்கள் மேல் இருக்கிறது போல, பரிசுத்தம் இல்ல, பரிசுத்தம் இருப்பது போல நடிக்கிற அல்லது மாயமாலத்தை தூண்டுகிற அல்லது மாயமாலத்திலே வாழ வைக்கிற அந்த வஞ்சிக்கிற சாத்தானின் சத்தம். இறுதியானதுதான் தேவனுடைய சத்தம். என் அன்பு சகோதரி சகோதரி, இந்த மூன்று சத்தத்தை நீங்க புரிந்து கொள்ளலைன்னா உங்க இல்லற வாழ்க்கை இருளின் ஆழத்தில் இருக்கிறது. இந்த மூன்று சத்தத்தை புரிந்து கொண்டு அந்தந்த நேரத்தில் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலைன்னா நம்முடைய வியாபாரம் இருளின் ஆழத்தில் இருக்கிறது.
இந்த சத்தத்தின் மகிமையை புரிந்து கொள்ளாம இன்னைக்காயிலும் நீங்க இதை குறித்து சீரியஸ்னஸ் காட்டணும். I I don't bother about your past life. இந்த ஆராதனை தொடங்கும் முன்பாக, இந்த செய்தியை நீ கேட்கும் முன்பாக நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்களோ அதை பத்தி பொருட்டல்ல. ஆனால் இன்று இந்த செய்தியை கேட்டுட்டு இருக்கும் போது காலம் வரும், ஆண்டவர் நிச்சயம் சொல்லுவார், பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என் தாசனை அனுப்பினனே, என் சத்தத்தை குறித்து விளக்கினனே, இருளில் நடவாமல் வெளிச்சத்தில் நடந்து நடப்போம் வாருங்கள் என்று என் அழைப்பை என் ஊழியக்காரன் மூலமா கூப்பிட்டனே, நீ ஏன் செவி கொடுக்காமல் போனாய்? அதனாலதான் இயேசு சில இடங்கள்ல நீங்கள் மனம் திரும்பினால் நலமா இருக்குன்னு சொன்னார். ஆனா சில இடங்கள்ல மனம் திரும்பிதான் ஆகணும்னு சொல்லியிருக்கார். It is not a request, it is a command. நல்லா கவனிங்க, இது ஒரு விண்ணப்பம் அல்ல. வாங்க ப்ளீஸ் வந்துருங்க, ப்ளீஸ் கேளுங்க. இந்த ப்ளீஸ் என்ற வார்த்தைக்கு இங்க இடம் கிடையாது. You must listen, you must follow. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க ஜனமே, ஒவ்வொரு பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இது ரிக்வஸ்ட் நான் சொல்ல வரல. That is not the manners, you know. ஆண்டவருக்கு தெரியும் எங்க ரிக்வஸ்ட் பண்ணணும், எங்க கட்டளை இடணும் என்று. நீங்கள் உண்மையா இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்பீர்களானால், உண்மையாகவே அவருடைய சரீரமாகிய அப்பத்தையும் அவர் நமக்காக சிந்தின அந்த பரிசுத்த ரத்தத்தையும் கனப்படுத்துகிற பாத்திரமா இருப்பீர்களானால், ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு அந்த பந்தி ஆராதனையிலே நாம் பங்கேற்க போகிறது உண்மையானால், தயவு செய்து அந்த இருளை விட்டு வெளியே வாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், வார்த்தையினாலதான் மகிமை வெளிப்படும். Let there be light, there was light. வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு கர்த்தர் சொன்னாரு, வெளிச்சம் உண்டாயிற்று. ஆனா இங்க வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள் என்று அழைக்கிறார். எதுக்காக அழைக்கிறாரு? மறுபடியும் அங்க வந்து சொல்லலாமே, வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளுங்கன்னு, வெளிச்சத்தை பாருங்கள் என்று சொல்லலாமே. ஆனா இங்க தெளிவா சொல்றாரு, நடப்போம் வாருங்கள். வாலிப தம்பி, வாலிப சகோதரியே, அருமையான பெரியோர்களே, அருமையான ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, நீ எதிலே நடந்து கொண்டிருக்கிறார்? Are you walking in light? நான் இன்னும் செய்திக்குள்ளே வரல. ஆவியானவர் பாரப்படுத்துறார். ஏன்னா இருளின் ஆழத்துல நீ சிக்கி இருக்கிற, உன் கண்களிலே இருள், உன் பேசிலே இருள், உன் செவிகளிலே இருள், உன் இருதயத்திலே இருள். ஆனா வெளியே பார்க்கும்போது வெளிச்சத்தில் நடப்பது போல. வேதத்துல அதாவது சாத்தானுடைய பல காரியங்களை பத்தி பேசும்போது பவுல் ஒரு இடத்துல சொல்றாரு, ஒளியின் தூதனை போல வேஷம் தரித்தாவிகள். சபையை பாழாக்குகிறது எது? வேஷம் தரித்தாவிகள். ஒளியின் தூதன் அல்லவன், அவன் கர்த்தரை அடுத்த காரியத்துல பின்பற்றுகிறவன், கர்த்தருக்கு பயப்படுறவன். ஆனா அவனை போல வேஷம் தரித்தாவிகள்.
உதாரணத்துல இயேசு ஒரு இடத்துல என்ன சொல்றாரு? வெள்ளடிக்கப்பட்ட கல்லறையே, வெளியே பார்க்கும்போது நீ பளபளப்பா இருக்கிற, வெளியே பார்க்கும்போது புனிதனை போல பேசுற, வெளியே நீ நடக்கும்போது எதுவும் அதாவது முற்றும் துறந்த முனிவனை போல இருக்கிற, ஒரு துறவியை போல பேசுற. ஆனா உன்னுடைய இல்ல, உன் இதயத்துல ஏன் சுத்தம் இல்லை? ஏன் உன்னுடைய கண்களில சுத்தம் இல்லை? உன் நாவில சுத்தம் இல்லை? Please, dear children of God, please try to understand the meaning of blessing. உண்மையான ஆசீர்வாதத்தின் பொருள் என்ன தெரியுமா? வீடு வாங்கிட்டேன், நான் சாப்பாடு வழி இல்லாம இருந்தா இன்னைக்கு பலருக்கு சாப்பாடு கொடுக்குறேன், சொந்தமா கார் வாங்கிட்டேன், பங்களா வாங்கிட்டேன், பல கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இது அல்ல ஆசீர்வாதம். ஏன்னா பலருக்கு தன் மனைவிக்கு துரோகம் செய்கிறார்கள், அல்லது ஊருக்கெல்லாம் ஊருக்கு ஒரு பொண்டாட்டியை வைத்திருக்கிறவங்க கூட தான் கார் வச்சிருக்கிறான், பங்களா வச்சிருக்கிறான். மந்திரம் தாயத்து தகடு என்று விக்கிர ஆராதனையில ஊறி கிடந்து அந்த தெய்வம் அல்லாதவர்களுக்கு எல்லாத்தையும் செய்து அவனும் கூட தான் இன்னைக்கு வீடு, பங்களா, காரு வசதி, இன்வெஸ்ட்மெண்ட்னு அவன் தான் வாழ்றான். அப்ப தேவ ஜனங்களுக்கும் அவங்களுக்கு என்னங்க வித்தியாசம்? என்னைக்காவது உங்களுக்குள்ள கேள்வி கேட்டிருக்கீங்களா? இருளில் வாழ்கிறவன் தான் பணம் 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 என்று பேயா அலைந்து கொண்டிருப்பான். இருளில் வாழ்கிறவன் தான் பணத்தாசையை மக்களுக்குள்ள தூண்டிக் கொண்டே இருப்பான். இருளில் வாழ்கிறவன் தான் இஷ்டத்துக்கு மனம் கண் போன போக்கில போய் கொண்டிருப்பான். இதே he or she unable to control. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்க சுய இச்சை அடக்கம் அது கிடையாது. யாருக்கு இது கிடையாது? இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். என் அன்பானவர்களே, தயவு செய்து மனம் திரும்புங்கள். உண்மையான ஆசீர்வாதம் எது தெரியுமா? நான் பரிசுத்தமாகி கொண்டிருக்கேன் என்று சொல்வதுதான். அல்லேலூயா. பரிசுத்தம் பெற வந்திட்டீர்களா ஒப்பில்லா திருசானத்தினா, பாவதோஷம் நீங்க நம்பிட்டீர்களா ஆட்டுக்குட்டி இரத்தத்தினா.